விசுவாவசு வருடம் சித்திரை 24 புதன்கிழமை, வளர்பிறை தசமி திதி மதியம் 2:03 மணி வரை. அதன்பின் ஏகாதசி திதி. பூரம் நட்சத்திரம் இரவு 9:26 மணி வரை. அதன்பின் உத்திரம் நட்சத்திரம் அமிர்த யோகம். நல்ல நேரம் காலை 9 முதல் 10:30 மணி. ராகு காலம் மதியம் 12 முதல் 1:30 மணி. யமகண்டம் காலை 7:30 முதல் 9 மணி. குளிகை காலை 10:30 முதல் 12 மணி. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். சந்திராஷ்டமம் மகரம். பொது பெருமாள் வழிபாடு. சூரிய உதயம் அதிகாலை 5:56 மணி. அஸ்தமனம் மாலை 6:22 மணி. சந்திர உதயம் மதியம் 2:34 மணி. அஸ்தமனம் நாளை அதிகாலை 2:21 மணி. மேஷராசி அன்பர்களே, நன்மையான நாள். ராசிக்குள் சூரியன், 5இல் கேது சஞ்சரிப்பதால் செயலில் நிதானம் வேண்டும். உறவினர்கள் உங்களை தேடி வருவர். இழுபறியாக இருந்த பிரச்சனைகளை பேசி தீர்ப்பீர்கள். உங்கள் செயல் வெற்றியாகும். வியாபாரத்தில் ஏற்பட்ட சங்கடங்கள் தீரும். ரிஷபராசி அன்பர்களே, வேலை பளு அதிகரிக்கும் நாள். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சி தள்ளி போகும். உங்கள் எதிர்பார்ப்பு நீண்ட முயற்சிக்கு பின் நிறைவேறும். திருமண வயதினருக்கு வரன் வரும். எதிர்பார்த்த பணம் வரும். சிரமம் நீங்கும். தாய்வழி உறவுகளின் உதவி கிடைக்கும். மிதுன ராசி அன்பர்களே, நீண்ட நாளாக தடைபட்டிருந்த வேலை நடந்தேறும். வியாபாரத்தில் இருந்த மந்த நிலை விலகும். மனதில் இருந்த சங்கடம் நீங்கும். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சி வெற்றியாகும். பிறரால் செய்ய முடியாத ஒரு வேலையை முடிப்பீர். வருமானம் திருப்தி தரும். கடகராசி அன்பர்களே, கொடுத்த வாக்கை காப்பாற்றும் நாள். உங்கள் எதிர்பார்ப்பு எளிதாக நிறைவேறும். எதிர்பார்த்த பணம் வரும். கடன்களை அடைப்பீர். குடும்பத்தினர் விருப்பங்களை பூர்த்தி செய்வீர். இழுபறியாக இருந்த வேலைகள் முடிவிற்கு வரும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். சிம்ம ராசி அன்பர்களே, நினைத்த வேலைகளை நடத்தி முடிக்கும் நாள். வியாபாரத்தில் இருந்த நெருக்கடி நீங்கும். மனதில் இருந்த குழப்பம் விலகும். செயல்களில் ஏற்பட்ட தடைகள் நீங்கும். உங்கள் மனம் காட்டும் வழியில் செயல்படுவீர். வியாபாரம் முன்னேற்றமடையும்.
கன்னிராசி அன்பர்களே, வரவு செலவில் கவனம் செலுத்த வேண்டிய நாள். திடீரென்று வெளியூர் பயணம் ஏற்படும். மனதில் தேவையற்ற குழப்பங்கள் உண்டாகும். வியாபாரத்தில் எதிர்பார்ப்பு அதிகரிக்கும். பண விவகாரத்தில் எச்சரிக்கை அவசியம். கடன் கொடுப்பதையும் இன்று தவிர்க்கவும். துலாம் ராசி அன்பர்களே, வியாபாரத்தில் லாபம் காணும் நாள். உங்கள் செயல்களில் வேகம் இருக்கும். நண்பர்கள் துணையுடன் வேலைகளை நடத்தி முடிப்பீர். வீண் வாக்குவாதம் வேண்டாம். வரவேண்டிய பணம் வரும். வியாபாரத்தில் இருந்த நெருக்கடி நீங்கும். விருச்சிக ராசி அன்பர்களே, வருவாயால் வளம் காணும் நாள். தொழிலில் இருந்த தடைகள் விலகும். வியாபாரத்தில் ஏற்பட்ட தடைகளை நீக்குவீர். புதிய முயற்சி வெற்றியாகும். இழுபறியாக இருந்த வேலை இன்று நிறைவேறும். திருமண வயதினருக்கு வரன் வரும். தனுசு ராசி அன்பர்களே, முன்னேற்றமான நாள். கடந்த கால அனுபவத்தை கொண்டு முயற்சியில் வெற்றி காண்பீர். தந்தை வழி உறவுகளுடன் ஏற்பட்ட சங்கடங்கள் தீரும். அரசு வழி வேலைகள் ஆதாயம் தரும். மற்றவர் விமர்சனங்களை பொருட்படுத்தாமல் உங்கள் செயலில் வெற்றி காண்பீர். மகர ராசி அன்பர்களே, குழப்பத்திற்கு ஆளாகும் நாள். உங்கள் வேலைகளில் தடையும் தாமதமும் ஏற்படும். புதிய முயற்சிகளையும் வெளியூர் பயணங்களையும் தவிர்ப்பது நன்மையாகும். தேவையற்ற பிரச்சனைகள் தேடி வரும். எதிலும் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. கும்பராசி அன்பர்களே, ஆதாயமான நாள். நண்பர்கள் ஒத்துழைப்புடன் உங்கள் முயற்சி வெற்றியாகும். வியாபாரத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் விலகும். என்றாலும் வரவு செலவில் கவனம் தேவை. வாழ்க்கை துணையின் ஆலோசனை நன்மை தரும். குடும்பத்திலிருந்த நெருக்கடி நீங்கும். மீனராசி அன்பர்களே, வழக்கு வெற்றியாகும். வியாபாரத்தில் போட்டியாளர்களால் ஏற்பட்ட சங்கடம் விலகும். உடல்நிலை சீராகும். குடும்பத்தில் உங்கள் பேச்சுக்கு மதிப்புண்டாகும். வியாபாரத்தில் ஆதாயம் அதிகரிக்கும். ஆறாம் இட கேது உங்கள் வேலைகளை லாபமாக்குவார்.